அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். பழங்கள் கனிகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. இந்த பழங்கள் கதைகளில், வரலாறுகளில் கடவுளோடு, வீட்டோடு பல வகைகளில் பிரிக்க முடியாமல் கொடி போல் பின்னி பிணைந்துள்ளது. வீட்டில் சாமி கும்பிட, காது குத்து, நிச்சயம், திருமணம், விசேஷ நாட்களில் சாமி கும்பிட மற்றும் எல்லா நிகழ்வுகளிலும் இந்த பழங்கள் உண்டு. கோயில்களில் எலுமிச்சம்பழ மாலையாக, பஞ்சாமிர்தமாக, பழங்களின் கலவையாக, பல பழங்களின் மாலையாக தினசரி பூஜையில் இடம்பெறுவதாக இப்பழங்கள் கடவுளோடும் தினசரி இணைந்துள்ளன. கோவில்களில் விசேஷ தினங்களில் அம்மனுக்கு, ஆஞ்சநேயருக்கு பலவித பழங்களை கொண்டு பழ அலங்காரம் நடைபெறுகிறது. இனி பழங்கள் சிலரது வாழ்வில் ஏற்படுத்திய மாற்றங்கள். நம் பாட்டி தாத்தா சொன்ன கதைகளில் பழங்கள் இவற்றை கேட்போம். பழங்களில் உள்ள பலவித சத்துக்கள் உடல் நலத்திற்கு நல்லது. அந்தந்த சீசனில் பழங்களை வாங்கி ருசிப்போம். இனி கனிகள் இடம்பெற்ற நிகழ்வுகளை பார்ப்போம். முதலில் கடவுளிடமிருந்து தொடங்குவோம். சபரியும் ராமரும். இக்கதையில் வருவது இலந்தை பழம். சபரி ஒரு பழங்குடி கிராமத்திலிருந்து வந்த பெண். அவள் ரிஷ்யமுக மலையடிவாரத்தில் மதங்க முனிவரை சந்தித்து அவரையே தன் குருவாக ஏற்றுக்கொண்டு பக்தியுடன் சேவை செய்தார். மதங்க முனிவர் தாமரைப்பூவின் நிலையில் அமர்ந்தவாறு மகா சமாதி அடைகிறார். அதற்கு முன் உன்னுடைய தன்னலமற்ற சேவையின் மூலம் ராமரின் தரிசனம் உனக்கு கிடைக்கும். அதுவரை அவர் வருகைக்காக காத்திருக்க வேண்டும் என்று கூறுகிறார். சபரி ராமருக்கு கொடுப்பதற்காக காட்டில் உள்ள பழங்களை சேகரிக்க ஆரம்பித்தாள். ஒவ்வொரு பழத்தையும் சுவைத்து பார்த்து சுவையான பழங்களை தேர்ந்தெடுத்து தனியே வைத்தாள். தெய்வத்திற்கு சமர்ப்பணம் செய்யக்கூடிய பழங்களை முன்கூட்டியே தான் சுவைத்து பார்ப்பது தவறு என்ற எண்ணம் சபரிக்கு ஏற்படவே இல்லை. கண்ணப்பரும் சிவனுக்கு செய்ததைப் போல இவரும் அன்பு ஒன்றையே நினைத்தார். உண்மையான பக்தி காரணமாக ராமர் சபரியை காண வர, இங்கு சில பழங்கள் உள்ளன என் இறைவா என சொல்லியவாறு சேகரித்த பழங்களை ராமருக்கு கொடுக்க, ராமர் பழங்களை சாப்பிட லட்சுமணன் கவலைப்பட்டு இப்பழங்கள் உண்பதற்கு தகுதியற்றவை என கூற, அன்பான பக்தியுடன் தருகிறார்களோ அதை நான் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறினார். ராமநாமத்தையே ஜபித்து கொண்டிருந்த சபரி ராமனிடம், ஐயனே, உன்னை கண்டும் பூஜித்தும் என் பிறவி பயனை அடைந்து விட்டேன். இனி இப்பிறவி போதுமென்று குருநாதர் இருக்குமிடம் செல்கிறேன் என மோட்சமடைந்து சொர்க்கலோகம் சென்றாள். இப்படி இலந்தை பழம் எச்சில் படுத்தியதாக இருப்பினும் அவள் அன்போடு அளித்ததால் பெருமை பெற்றாள் சபரி. அதை வாங்கி உண்டார் ராமர். அடுத்து ஔவையும் நெல்லிக்கனியும். த தகடூரை ஆண்ட குறுநில மன்னன் அதியமான் நெடுமான் அஞ்சி. கடையேழு வள்ளல்களில் இவனும் ஒருவன். ஔவையும் இவனும் மிகவும் நட்பு கொண்டு இருந்தார்கள். உண்பவரை நெடுங்காலம் வாழ வைக்கக்கூடிய அரு நெல்லிக்கனி ஒன்றை காட்டில் மிகவும் முயன்று பெற்று அதனை அவன் உண்ணாமல் ஔவைக்கு கொடுத்து உண்ணுமாறு கூறினான். ஔவை நெடுங்காலம் வாழ்ந்தால் தமிழ் வாழுமே என நினைத்தான் அந்த வள்ளல். புறநானூற்று பாடலில் ஔவை அதியமானை வியந்து பாடுகிறார். வளம்படு வாய்வாள் ஏந்தி என்ற பாடலில் சிறு இலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின் அகத்து அடக்கி சாதல் நீங்க எமக்கு ஈந்தனையே. புறநானூறு தொண்ணூற்றி ஓராவது பாடல். அடுத்து ஔவையும் நாவல்கனியும். காட்டின் வழியே வந்த ஔவைக்கு பசி எடுத்தது. அப்போது நாவல் மரத்தில் கொத்து கொத்தாக பழங்கள் பழுத்திருந்தன. அதில் ஒரு சிறுவன் ஏறி பழம் பறித்து தின்று கொண்டிருந்தான். அப்பா, எனக்கு பசி மற்றும் நாவறட்சி இருப்பதால் களைப்பாக இருக்கிறது. அதனால் நாவல் பழங்களை பறித்து கொடு என்றாள். பாட்டி, சுட்ட பழமா சுடாத பழமா? சுட்ட பழம் வெயிலில் எதற்கு? சுடாத பழமே போடு. பழங்களை பறித்து போட ஔவை பழங்களில் ஒட்டியிருந்த மண்ணை வாயினால் ஊத ஊத, ஆகா பாட்டி, சுடாத பழம் கேட்டீர்கள், சுட்ட பழத்தை போட்டுவிட்டேனா? ஊதி ஊதி தின்கிறீர்களே என கேட்டான். அறிவுலகில் பாராட்டப்படும் தன்னை ஆடு மாடு மேய்க்கும் அறியா சிறுவன் வென்றுவிட்டானே என்று வெட்கமுற்று வேதனைப்பட்டு, கருங்காலி கட்டைக்கு நானா கோடாலி, இருங்கதலி தண்டுக்கு நானும் பெருங்கானில் காரெருமை மேய்க்கின்ற காளைக்கு நான் தோற்றது ஈரிரவும் துஞ்சாது என் கண். அதனை கேட்ட முருகன் தன் சுய உருவம் காட்ட, நீயா என் முன் ஆடு மேய்க்கும் சிறுவனாக வந்தாய், நான் என்ன பேறு பெற்றேன் என்று வியந்து கூறினாள் ஔவை. முருகன் ஏன் ஔவைக்கு ஆடு மேய்க்கும் சிறுவனாக வந்தான் என்றால், ஒவ்வொருவருக்கும் ஒன்று தெரியும். ஆடு மேய்க்கும் சிறுவன்தானே என்று எண்ணக்கூடாது. உருவு கண்டு எல்லாமை வேண்டும் என்கிறார் வள்ளுவர். நிறைய படித்த புலவர் ஒருவர் வருகிறார். வழியில் ஆடு மாடு மேய்க்கும் சிறுவன். அந்த புலவர் அவனிடம் பலவித நூல்களின் பெயர்களை கூறுகிறார். உனக்கு என்ன தெரியும் என்கிறார். அவன் கையில் வைத்திருக்கும் குச்சியால் கீழே கிறுக்க, இது என்ன என்க, சாமி இது தெரியவில்லையா? கோலால் எழுதும் எழுத்து கோல் எழுத்து என்றான். வெட்கி தலைகுனிந்தார் பண்டிதர். குசேலர் மனைவியும் நெல்லிக்கனியும். குசேலர் மனைவி சுசிலை முன்பிறவியில் பணம் பெற்றவுடன் தர்மத்தை மறந்ததாகவும் ஒரு சில கதைகள் கூறுகின்றன. மறுபிறவியில் அந்த சுசிலை ஏழையாக பிறந்தாள். ஆதிசங்கரர் அந்த பெண்ணின் வீட்டு வாசலில் நின்று பவதி பிட்சாந்தேகி என்று பிச்சை கேட்டார். அப்பெண்ணிடம் ஒரே ஒரு நெல்லிக்கனி மட்டுமே இருந்தது. அதை அன்புடன் அளித்தாள். இதை கண்ட ஆதிசங்கரர் மனம் இளகி மகாலட்சுமியை துதித்து கனகதாரா ஸ்தோத்திரம் பாட, இதனால் மகிழ்ந்த மகாலட்சுமி பத்தொன்பதாம் ஸ்லோகம் பாடும்போது அந்த ஏழை பெண்ணின் வீட்டில் தங்க நெல்லிக்கனி மழை போல் பொழிந்தது. அவர் கையில் நெல்லிக்கனி, நம் கையிலோ கனகதாரா ஸ்தோத்திரம். இதன் அடிப்படையில் கேரளாவில் காலடி கிருஷ்ணர் கோவிலில் கனகதாரா யாக மண்டபத்தில் ஏப்ரல் முப்பது முதல் மே நாலாம் தேதி வரை கனகதாரா யாகம் நடைபெறுகிறது. இந்த யாகத்தில் தங்கம், வெள்ளி நெல்லிக்கனிகள் மற்றும் கனகதாரா எந்திரம் வைத்து முப்பத்தி ரெண்டு நம்பூதிரிகளால் பத்தாயிரத்தி எட்டு முறை கனகதாரா ஸ்தோத்திரம் கூறி அர்ச்சனை செய்யப்படுகிறது. இந்த சக்தி வாய்ந்த தங்கம் மற்றும் வெள்ளி நெல்லிக்கனிகள் மே இரண்டாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு மகாலட்சுமி விக்கிரகத்துக்கு கனகாபிஷேகம் நடைபெறுகிறது. பிறகு பக்தர்கள் நெல்லிக்கனி மற்றும் எந்திரத்தை வாங்கிச் செல்கிறார்கள். சிறந்த உடல் வளம், செல்வ வளம் பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. ஒரே ஒரு நெல்லிக்கனி கொடுத்ததால் எவ்வளவு நன்மைகள் விளைந்துள்ளன. இச்செய்தி கூகுளில் பார்த்தது. தேதி மட்டும் ஆண்டுக்கு ஆண்டு மாறுபடுமா தெரியவில்லை. அட்சய திருதியை முன்னிட்டு இவ்விழா நடைபெறுகிறது. ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று மணிமேகலை. அதில் வரும் ஒரு பெண் காயசண்டிகை. காயசண்டிகையும் நாவல்கனியும். காயசண்டிகை மணிமேகலையிடம் கூறுகிறாள், வடதிசைக்கண் உள்ள வித்யாதரர் உலகத்தில் காஞ்சனபுரம் என்னும் நகரில் இருப்பவள் நான். நானும் என் கணவனும் தென் திசையில் உள்ள பொதிய மலையை காண வந்தேன். பொதிய மலையிலிருந்து அருவியின் பெரும்புனல் செல்லும் காற்றாற்று பக்கத்தில் மகிழ்ந்திருந்தேன். அப்போது முப்புரி நூல் நீண்ட சடை மரவுரி உடைய விருச்சிகன் என்னும் முனிவன் வந்தான். அவன் பனைமரத்து பெருங்கனி போலும் வடிவம் கொண்ட கருநாவல் கனியொன்றை கொண்டு வந்து தேக்கிலையில் வைத்தான். பொய்கையில் நீராடச் சென்றான். அப்போது தீவினை பயனால் என் காலால் அக்கருநாவல் கனியை சிதைத்தேன். விருச்சிகன் வந்தான். அக்கனி சிதைவுற்றதையும் அருகில் நான் இருப்பதையும் கண்டான். பன்னிரண்டு ஆண்டுக்கு ஒருமுறை தோன்றும் சிறப்புடைய அக்கனியை உண்டால் பன்னிரண்டு ஆண்டுகள் பசியின்றி இருப்பர். பன்னிரண்டு ஆண்டில் ஒரு நாள் உண்ணுவேன். வேறு நாளில் உண்ணாமல் இருக்கும் விரதம் பூண்டவன் நான். என்னை நீ வருத்தினாய். நீ வானில் பறக்கும் மந்திர சக்தி இழப்பாய். யானை தீ என்னும் தீரா பசி நோய் அடைவாய். அடுத்து பன்னிரண்டு ஆண்டில் கனியும் அக்கனியை யான் உண்ணுகின்ற நாளில் நின் நோய் நீங்கும். அந்த சாபம் தீர்ந்த நாள் இந்நாள் என் பசியையும் போக்கினாய் என்று மணிமேகலையிடம் கூறினாள்.
பரீட்சித்து மகாராஜாவுக்கு சாபத்தினால் ஏழு நாட்களுக்குள் மரணம் என்று சொல்ல அதை அவர் தெரிந்து கொண்டார். சுகப்பிரம மகரிஷி அவருக்கு திருமாலின் சரித்திரத்தை கூறினார். பரீட்சித்துவை மிகவும் பாதுகாப்பாக வைத்து இருந்தார்கள். யாரும் வர முடியாதபடி பாதுகாப்பாக இருந்தது. ஏழாம் நாள் முடிவில் ஒரு முனிவர் வரும் வழியில் தட்சகன் பாம்பு ஒரு எலுமிச்சம்பழத்தில் சிறு புழுவாக மறைந்து கிடக்க முனிவர் அதை பரீட்சித்திடம் கொடுக்க அதற்குள் இருந்த பாம்பு அவனை தீண்டியது. சிலர் மாம்பழம் அவனுக்கு கொடுக்க அதற்குள் சிறு புழுவாக இருந்த தட்சகன் தீண்ட பரீட்சித்து இறந்ததாகவும் கூறப்படுகிறது. கண்ணதாசன் எழுத்து உலகில் இடம்பெற்று பத்து ஆண்டுகள் கழித்து எழுதிய இலக்கியமான மாங்கனியே அவரது முதல் காப்பியம். இனி கதைகளில் பழங்கள். கூடா நட்பு கேடாய் முடியும். குரங்கு முதலை நாவல்கனி. குரங்கு ஒன்று நாவல் பழம் சாப்பிட மரத்தின் கீழ் ஒரு ஆறு. அதில் சில பழங்கள் விழ அதை தின்ற முதலை நன்றாக இருப்பதாக கூற மேலும் சில பழங்களை பறித்து போட குரங்கும் முதலையும் நட்பாக இருக்க ஒரு நாள் சிறிது பழங்களை மனைவிக்கு கொடுக்க இது நன்றாக உள்ளது, தினமும் தின்னும் குரங்கை ஏமாற்றி அழைத்து வாருங்கள், நாம் அதை கொன்று அதன் ஈரலை தின்று விடலாம் என்றது. மனைவி சொல்லே மந்திரம் என்று அந்த நன்றி கெட்ட முதலை என் மனைவி உன்னை விருந்திற்கு அழைத்தாள் என கூற குரங்கும் நம்பி வர பாதி வழியில் உன்னை கொன்று ஈரலை சாப்பிடப் போகிறோம் என அறிவுள்ள குரங்கு முன்பே சொல்லக்கூடாதா, ஈரலை மரத்தில் காய போட்டுள்ளேன், வா எடுத்து தருகிறேன் என்க முட்டாள் முதலையும் மறுபடியும் கரைக்கு வர குரங்கு குதித்து மரத்தின் மேலேறி முட்டாள் முதலையே ஈரலை எடுத்தால் உயிர் இருக்குமா, கூடா நட்பு கேடாய் முடிந்தது, இனி என்னுடன் பேசாதே என்று கூறியது. கிடைக்கும் நாவல் பழங்களும் இனி இல்லை முதலைக்கு. நரிக்கதை. கிட்டாதாயின் வெட்டன மரல். நரிக்கு கொடியில் மேலே இருந்த திராட்சை பழங்கள் எட்டவில்லை. குதித்து குதித்து பார்த்தது கிடைக்கவில்லை. அதனால் சீச்சி இந்த பழம் புளிக்கும் என ஓடிவிட்டது. திரைப்பட பாடல் வரிகளில் கூட மாங்கனி என்ற சொல் இடம்பெறுகிறது. கி வா ஜெகநாதன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் நாலு பழங்கள் என்ற தலைப்பில் முதல் கதையே நாலு பழங்கள். ஒரு ராஜகுமாரி இருந்தாள். அவள் தன் தந்தையிடம் வெறும் அழகு மட்டும் போதாது, நான் ஒரு சோதனை வைத்து வெற்றி பெற்றவரை திருமணம் செய்வேன். ராஜசபை கூடியது. ராஜகுமாரி, நாலு வகை பழம் கூறுவேன், அதை ஒரு வாரத்தில் கொண்டு வர வேண்டும். யார் முதலில் கொண்டு வருவார்களோ அவரையே நான் திருமணம் செய்வேன். எனக்கு வேண்டிய பழங்கள் நாலு. ஒரு பழம் பழமானாலும் காயாகவே இருக்கும். இரண்டு, காய் காய்த்தாலும் பழம் பழுத்தாலும் பூ இருக்கும் பழம். மூன்று, பூ மலர்ந்தால் அழகு, காயாகி பழுத்தால் விரும்பாமல் அஞ்சுவார்கள். நாலு, பழம் தின்றாலும் பழத்தின் கொட்டைக்கு பழுதில்லை. பிறகு ஒரு அரசகுமாரன் மட்டும் பதில் கூறி அவளை மணந்தான்.
முதல் இது தேங்காய், இரண்டு வாழைப்பூ, மூன்று நெருஞ்சி, நாலு முந்திரிப்பழம். வீமனுக்கு இட்ட வேலை. பாண்டவர்கள் பன்னிரண்டு ஆண்டு வனவாசம் செய்யும் போது துர்வாச முனிவர் அவர்களிடம் வந்து, நான் காட்டில் தவம் செய்கிறேன், எனக்கு பணிவிடை செய்ய ஒருவர் வேண்டும். ஐந்து பேர் இருக்கிறோம், யார் வேண்டும்? பீமனை தேர்ந்தெடுத்தார். நான் காலை எழுந்தவுடன் பல் துலக்க பல்குச்சி, நீராட மலையடிவாரத்திலிருந்து நீர், ஜபதபங்கள் முடிந்த பிறகு உண்ண பழங்கள். நான்கு நாட்கள் கொண்டு வந்து கொடுத்தான் பீமன். பிறகு முனிவரே வாருங்கள். ஆசிரமத்துக்கு அருகில் ஒரு கால்வாய், கரையில் கருவேல மரங்கள், மற்றொரு பக்கம் பல வகையான பழ மரங்கள். முனிவரே, மலை அருவியிலிருந்து ஒரு கால்வாயையே பறித்து தங்கள் ஆசிரமத்தின் வழியே போகும்படி செய்துவிட்டேன். இதன் கரையில் கருவேல மரங்கள், பல் துலக்க குச்சி ஒடித்து கொள்ளுங்கள். பழ மரங்களை மண்ணோடு பேர்த்து வந்து நட்டிருக்கிறேன். வேண்டிய பழங்களை பறித்து சாப்பிடுங்கள். அப்பொழுதே மரங்களை மறுநடவு செய்துள்ளார்கள். யானை வாழை தையல்காரன். வாழைப்பழத்தில் ஒரு ஊசியை வைத்து யானைக்கு கொடுத்து விட்டான் தையல்காரன். தீபாவளி வந்தது. அவன் கடையில் நிறைய துணி. யானை தும்பிக்கையால் சேற்றை கொண்டு வந்து துணிகள் மீது வாரி இறைத்தது. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளைந்து விட்டது. நன்மை செய்யாவிட்டாலும் தீமை செய்யக்கூடாது. நன்றி, வணக்கம்.